பக்தி இல்லாத இடத்தில் புனிதம் இருக்காது. இந்து கோவில்களை அரசு நிர்வகிக்காமல் பக்தி உள்ள இந்துக்கள் நடத்த வேண்டிய காலம் இது என்று ஈஷா யோகா நிறுவனர் சத்குரு தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது ஊழல் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிமுக ஒன்றிணையும் என்று அவர் கூறியிருந்ததால் அதை தடுக்கும் நோக்கிலே வைத்தியலிங்கம் மீது திமுக அரசு வழக்கு போடுவதாக முன்னாள் முதல்வர் o paneerselvam விமர்சித்துள்ளார். அனைவரும் சேர்ந்து ஒருமித்த முடிவு எடுக்கிற போது ஒரே நாளில் மதுக்கடைகளை மூடிவிட முடியும் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். திருப்பதி லட்டில் மாட்டுக் கொழுப்பு கலந்ததை கண்டித்து முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் வீட்டை பாஜகவினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். திருப்பதி லட்டு விவகாரத்தில் முதல்வர் சந்திரபாபு சொல்வது பொய், அவரின் குற்றச்சாட்டால் புண்பட்டுள்ள பக்தர்களின் மனதை நீங்கள் தான் மீட்டெடுக்க வேண்டும் என ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் பத்து வயது சிறுவன் மீது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் கீழ் கொலை முயற்சி மற்றும் கலவரத்தில் ஈடுபடுதல் ஆகிய குற்றச்சாட்டின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எட்டா மாவட்டத்தில் உள்ள ஜித்தாரா நகரில் குழாய் அமைப்பதில் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டு அடிதடியில் முடிந்தது. இது தொடர்பாக இரு பிரிவினரும் போலீசார் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் தான் ஆறாவது படிக்கும் பத்து வயது சிறுவன் உட்பட சிலர் மீது கலவரத்தில் ஈடுபடுதல், அமைதியை கெடுத்தல், வீடுகளை சேதப்படுத்தல், கொலை முயற்சி, கிரிமினல் நோக்கம், பெண்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது ஜனநாயக கட்சியின் போட்டியாளரான கமலா ஹாரிசுடன் இரண்டாவது அதிபர் விவாதத்தில் பங்கேற்க மறுப்பு தெரிவித்துள்ளார். தொன்னூற்று ஒன்பது சதவிகித அமெரிக்க ஊடகங்கள் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலாவுக்கு ஆதரவாக செயல்படுவதனாலும் விவாத நிகழ்ச்சிக்கு முன்னரே அவர்கள் கேள்விகளை கமலாவுக்கு மட்டும் கசிய விடுவதாகவும் ட்ரம்ப் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தற்போது பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் இந்தியாவில் இருந்து கடத்தி வரப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்ட இருநூற்று தொன்னூற்று ஏழு பழங்கால சிலைகளை அந்நாட்டு அரசு இந்தியாவிடம் ஒப்படைத்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் தற்போது வரை ஐநூற்று எழுபத்தி எட்டு சிலைகள் அங்கிருந்து திரும்ப பெறப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அடிக்கடி நடந்து வருகிறது. தனிநபர்கள் துப்பாக்கி வைத்திருக்க அரசு அனுமதிக்கிறது. எனினும் அதனை பயன்படுத்துவதற்கும் எண்ணற்ற கட்டுப்பாடுகள் உள்ளன. பதினெட்டு வயதுக்குட்பட்ட தனிநபர்கள், தண்டனை பெற்ற குற்றவாளிகள், மனநலம் குன்றியவர்கள் உள்ளிட்டோர் துப்பாக்கி வைத்திருக்க தடையும் உள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா அலபாமாவின் பர்மிங்ஹாமில் ஹோட்டல்கள் பாருக்கு வெளியே மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கி சூடு நடத்தினார். இதில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமுற்றனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. துப்பாக்கி சூடு நடத்திய மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இலங்கை அதிபர் தேர்தலில் இடதுசாரி அமைப்பான ஜனதா விமுக்தி பெரமுனா தலைவரும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளருமான அனுரா குமார திசநாயக்கே வெற்றி பெற்றதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் குமார திசநாயக்கே இலங்கையின் பதினாறாவது பிரதமராக பதவியேற்க உள்ளார். ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நடந்து வரும் நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் நேற்று நடைபெற்ற இறுதி சுற்றில் இந்திய அணி ஸ்லோவேனியாவை எதிர்கொண்டது. இதில் india தரப்பில் குகேஷ் மற்றும் அர்ஜுன் ஆகியோர் வெற்றி பெற்றனர். இதன் மூலம் இந்திய அணி செஸ் ஒலிம்பியாட் வரலாற்றில் முதல் முறையாக தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. ஸ்ரீநாத் நாராயணன், குகேஷ், பிரக்ஞானந்தா, அர்ஜுன் எரிகைசி, விதித் மற்றும் பெண்டாலா ஆகியோர் அடங்கிய இந்திய ஆண்கள் அணி தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளது.